ஹாய் ஹலோ, இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி இல்லையா, அதனால் கொழுக்கட்டைக்கு வேர்க்கடலை வறுத்துக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். நான் எப்பயுமே எங்கள் வீட்டில் அதிகமாக செய்வேங்க கொழுக்கட்டை. எங்கள் ஊரில் இதுக்கு பேர் வந்து எருக்கங்காய் கொழுக்கட்டை. ஏன் அப்படின்னா அந்த எருக்கஞ்செடியில் இருக்கிற காய் மாதிரி நாங்கள் செய்வோம், அதனால் அது வந்து எருக்கங்காய் கொழுக்கட்டைக்கு பேர். இப்போ வேர்க்கடலையை நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாம். எள்ளு சேர்க்குறவங்க சேர்த்துக்கலாம். ரொம்ப உண்மையாகவே ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. வீட்டில் பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல வேர்க்கடலையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாமா? அவ்வளோதான். இந்த மாதிரி ஃபுல்லாக வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம இதை இறக்கி ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க இதை தேய்க்கணும். தேய்ச்சா தோல் உறிஞ்சிரும். ஓகேங்களா? ஆற வைக்காமல் பண்ணிங்கன்னா கை சுட்டுடும். இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து எடுத்தாச்சுங்க. ஒன்று ஒன்று அப்படி தான் இருக்கும். அதையும் சுத்தமாக க்ளீன் பண்ணிடணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வெல்லத்தை துருவி கடலக்கொட்டையை வந்து இது கலக்காய் வந்து மிக்சியில் போட்டு ஒன்று பாதி கொர கொரன்னு அரைக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா அப்புறம் சாப்பிடும்போது நல்லா இருக்காது. ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து கொழுக்கட்டைக்கு பூரணம் ரெடி பண்ணோம் இல்லைங்களா? வெல்லத்தை வந்து இந்த மாதிரி பவுடராக நம்ம வந்து சீவி எடுத்துக்கணுங்க. ஓகேங்களா? இப்போ கடலக்கொட்டையோடு ஆட் பண்ணிடலாம். வேர்க்கடலையே இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி கொர கொரன்னு இருக்கணும். நெக்ஸ்ட் இதோட வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இப்போது கொழுக்கட்டைக்கு பூரணம் வெல்லம் சேர்த்து ரெடி ஆயிடுச்சுங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு மாவு பிசைறதுக்கு பாத்திரத்தில் தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். மாவில் உப்பு போட முடியாது, அதனால் இந்த தண்ணியில் நம்ம வந்து மாவுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்து எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே பச்சரிசி மாவு எப்பவுமே ரெடிமேடாக இருக்கும். பச்சரிசி வந்து ஊற வச்சு கழுவி மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன் நான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு இந்த சுடுதண்ணியை போட்டு அதை பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி மாவு அரைச்சி நல்லா ஜலிச்சு வச்சுருக்கேன் நான். இந்த மாவில் தான் நம்ம சுடுதண்ணியை ஆட் பண்ண போகிறோம். இப்போது இந்த மாவில் இந்த கொதிக்கிற தண்ணியை வந்து இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, அப்புறமா குழ குழன்னு போயிடும். ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில், ஏன்னா கையிலலாம் கலக்க முடியாது, இந்த மாதிரி ஸ்பூனில் போட்டு நல்லா கலந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். மொத்தமாக ஊற்றிட்டிங்கன்னா கொல கொலன்னு ஆகிடும். ஓகேங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து பிசைஞ்சிட்டு இருக்கணும். இந்த மாதிரி வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு ஃபுல்லாக பிசைஞ்சாச்சுங்க. ஓகேங்களா? வந்து உங்கள் கையில் ஒட்டக்கூடாதுன்னா நீங்கள் வந்து எண்ணெய் தொட்டுக்கலாம்.
நீங்கள் கொஞ்சமாக எதனா ஒரு எண்ணெய் இல்லை நெய் நீங்கள் எதனாலும் ஆட் பண்ணிக்கலாம், உருண்டை பிடிக்க வரலைன்னா. நான் இப்போ பிசைஞ்சிருந்தாலும் ஒட்டின்னு இருக்குது. இப்போ பாருங்கள், நான் பிசைகிறேன், ஃபுல்லாக மாவோடு சேர்ந்துக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நடுவில் வந்து இப்படி பள்ளம் பண்ணி கொழுக்கட்டை ரெடி பண்ண வேண்டியது தான். இந்த மாதிரி பள்ளமாக பண்ணியாச்சுங்களா? சர்க்கிளாக பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து இதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்ச பூரணத்தை போட்டு இப்படி வந்து ஃபுல்லாக ரெண்டு பக்கமும் சேர்த்து இப்படி க்ளோஸ் பண்ணிடுறதாங்க. எங்கள் ஊர் ஸ்டைல் கொழுக்கட்டை தாங்க. அவ்வளோதாங்க, எருக்கங்காய் கொழுக்கட்டை ரெடி. இந்த மாவு ஃபுல்லாக செய்யணும், செஞ்சுட்டு பார்க்கலாம். கொழுக்கட்டை வந்து பின்னியாச்சுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இட்லி குண்டால தண்ணி ஊற்றி நல்லா கொதித்த பிறகு இப்போ நம்ம இட்லி மாதிரி ஆவியில் வச்சு எடுத்துருவோம். இதனுடைய எட்ஜஸ் வந்து நம்ம கரெக்டாக க்ளோஸ் பண்ணுங்க, இல்லைன்னா வெடிச்சுக்கும். பார்க்கலாமா? இட்லி வச்சு ஐ மீன் இட்லி குண்டால கொழுக்கட்டை வச்சாச்சு. க்ளோஸ் பண்ணி வச்சு டென் மினிட்ஸில் வந்துடும், எடுத்துடலாம். நல்லா ஆவி பறக்க பார்த்தீங்களா? உள்ளே இருக்கிற லைட்டாக தெரியுதா கலரு? நல்லா வெந்து பர்ஃபெக்டாக ரெடி. எருக்கங்காய் கொழுக்கட்டை ரெடி. இந்த வீடியோ ஃபுல்லாக ஃபுல்லாக உங்களுக்கு போட்டிருக்கேன். நீங்களும் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லா வரும்.